அனைவருக்கும் வணக்கம். ஞாபக மறதி ஏன் வருது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முன்னெல்லாம் ஒரு 50 வயசு 60 வயசு அந்த மாதிரி ஒரு வயசானவங்களுக்கு தான் வந்து இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயமே வரும். அவங்களுக்கே ஏன் வந்ததுன்னா, அவங்க வந்து நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டோம், அதாவது ஒரு வயசு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, 58 வயசு 59 வயசு தான் வந்து ரிட்டையர்டுக்கான வயசு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டனால அவங்க அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையே இல்லை, நம்ம வந்து இப்படியே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. கடந்த காலத்தில் நடந்தது, 20 வயசில் என்ன பண்ணோம், 30 வயசில் என்ன பண்ணோம், 40 வயசுல என்ன பண்ணேன்ட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கடந்த காலத்திலே வாழ்கிற ஒரு மனநிலை. இப்படி கடந்த காலத்திலே யார் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அதாவது 50 60 வயசு தான் ஆகணும்னு இல்லை, 20 வயசு 30 வயசுல இருக்கிறவங்களும் கடந்த காலத்திலேயே நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படும். சரி, இதுலேருந்து எப்படி தான் வெளியே வர்றது, இல்லை இது மட்டும்தான் ரீசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்படியும் கிடையாது. இது வந்து வந்து உடல் வந்து ஒரு தகுதியாக இருக்கணும். உடல் வந்து அதுக்கு தேவையான ஒரு நியூட்ரிஷன்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது உடல் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். முதல்ல உடல் கரெக்டாக இருந்தால் தான் மனம் வந்து கரெக்டாக செயல்படும். உடலை கரெக்டாக இருக்கணும்னா நம்ம ஃபுட்டு வந்து கரெக்டாக எடுக்கணும். முன்ன இருந்த ஃபுட்டே வேறு. முன்னெல்லாம் வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்கும், நாட்டு காய்கறிகள் வந்து கிடச்சிக்கிட்டு இருந்தது, தானியங்கள்லாம் ஒரு ஆர்கானிக்காக கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே வந்து ஒரு ஃபாஸ்ட்டான உலகம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கனால நமக்கு வந்து ஒரு நல்ல காய்கறியும் கிடைக்க மாட்டேங்குது, பருப்பு வகைகளும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இன்னும் சில இடத்துல வந்து கொஞ்சம் பேர் வந்து ஆர்கானிக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஃபுட்டை நம்ம கன்சியூம் பண்ணும் பொழுது இந்த உடலை வந்து நம்ம கரெக்டாக பார்க்கும்போது அந்த நியூட்ரிஷன்றது வந்து கரெக்டாக வந்து நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் மனக்கழிவு, இப்போ ஃபுல்லாகவே டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுச்சு. அதிகமாக ரீல்ஸ் வந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ரீல்ஸ் வந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ரீலுக்கும் இன்னொரு ரீலுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏதோ ஒரு பதிவுகள் வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும், அதாவது டேட்டா உள்ளே போய்கிட்டே இருக்கும். அந்த டேட்டா வந்து நம்ம வந்து கிளன்ஸ் பண்ணணும். அப்படி உள்ளே போன ஒரு விஷயத்தை நம்ம கிளன்ஸ் பண்ணாமல் அப்படியே தூங்கி அப்படியே எழுந்திரிச்சு மறுநாள் வந்து அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இது எல்லாமே உள்ளே போயிட்டு உங்களை வந்து ஒரு ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஞாபக மறதி வர்றதுக்கு முன்னாடி சில சைன் வந்து இருக்கு. இந்த ஒரு அறிகுறிகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபக மறதி வந்து பார்த்தீங்கன்னா வரும். முதல்ல வந்து ஒரு சோம்பலாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு மனநிலையிலே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி விரக்தியிலே இருப்பாங்க. இந்த ஒரு 3 விஷயம் வந்ததுக்கப்புறம் நாலாவதாக தான் இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஏன்னா இப்போ நம்ம அவ்வளோ டேட்டா வந்து உள்ளே வந்து கன்சியூம் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம கரெக்டாக கிளன்ஸ் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். மொதல் வந்து உணவு பழக்கம் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் மீடியாவில் மனம் வந்து ரொம்ப டாக்ஸின் ஆயிடுச்சு, மனக்கழிவு ஏகப்பட்டது வந்து ஆயிடுச்சு.
மூணாவது வந்து நம்ம இயற்கையோடு ஒட்டி வாழும் பொழுது கரெக்டாக வந்து இந்த மனம் வந்து வேலை செய்யும். அதாவது இரவு தூக்கம் கரெக்டாக தூங்கி பகலில் வந்து கரெக்டாக எந்திரிச்சோனாலே மனம் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு எல்லாமே ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்டு, ஒரு மணி வேர்ல்டு இந்த மாதிரி ஆனனால நம்ம வந்து நைட்டு வந்து கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஸோ இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு கரெக்டான ஒரு ரெமெடியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நிச்சயமாக அதுலேருந்து நம்ம வெளியும் வரலாம். அதுக்கப்புறம் இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ணும் பொழுது மைண்ட் வந்து ஒரு அடிக்ஷன் ஆயிரும். ஒரே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்கான்ஷியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒரே விஷயத்தை கான்ஷியஸாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது மைண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ஒரே விஷயத்தை நம்ம ஒரு அன்கான்ஷியஸாக பண்ணும் பொழுது நம்ம வந்து மாட்டிப்போம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ரீசனாகவே இருக்குது. சரி, இதிலிருந்து நம்ம எப்படி தான் வெளியே வர்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உடலுக்கு தேவையான, இப்போ ஒரு உடல் வந்து சரியாக இயங்கணும்னா அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு இந்த முளைக்கட்டின பயிர்கள், அதுக்கப்புறம் இந்த தேன், இந்த மாதிரி கொஞ்சம் சத்தான பொருள்கள் நம்ம சாப்பிட்டு உடலை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு மனதை வந்து கிளென்ஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேன் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு ஃபேனை நம்ம கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போடுவோம். அப்படியே தொடர்ந்து ஒரு ஃபேனை ஒரு 2-3 நாளைக்கு இதை தொடர்ந்து ஓட்டுனீங்கன்னா அந்த ஃபேன் வந்து அதிகமாக ஹீட் ஆகி அந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இதே மாதிரி தான் இந்த உடம்புல வந்து பல டேட்டாவை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். உள்ளே போட்ட டேட்டாவெல்லாம் நம்ம கரெக்டாக வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த மனம் வந்து கரெக்டாக இயங்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து தியானம் தான் பண்ணணும். நம்ம வந்து தியானம் பண்ணால் மட்டும்தான் மனக்கழிவை வந்து நம்ம போக்க முடியும். இப்போ உடலை வந்து நம்ம தினமும் குளிக்கிறோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கிறோம். ஒரு 10 நாள் நம்ம குளிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? இந்த உடம்பு வந்து ஒரு துர்நாற்றம் அடிக்கும். நம்மளாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து தாங்க முடியாது. அப்போது நம்ம வந்து குளித்து உடலை வந்து தூய்மை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மனதை நம்ம தூய்மை பண்ணுறதுக்கு தியானம் மட்டும்தான் செய்யணும். சரி, எனக்கு தியானமே தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் வந்து ஒரு கண்களை மூடி உங்களோட உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பாக வந்து நீங்கள் கவனித்தாலே அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய தியானமாக இருக்கும். உடல் உறுப்புகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கிளென்ஸ் ஆயிரும். கண்ணை மூடி உங்களோட மூளையிலேருந்து, உங்களோட கண்ணிலேருந்து, உங்களோட மூக்குலேருந்து, உங்களோட வாயிலேருந்து, கழுத்து பகுதி, அதுக்கப்புறம் உடலில் இருக்க உள்ளுறுப்புகள், இதயம் எப்படி வேலை செய்யுது, சிறுநீரகம் எப்படி வேலை செய்யுது, கல்லீரல் எப்படி வேலை செய்யுது, இப்படி உங்கள் உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்புகளாக நீங்கள் கண்களை மூடி ஒன்றுமே பண்ண வேணாம், அங்கே வந்து வாட்ச் பண்ணுறீங்க. இங்கே இங்கே இந்த உறுப்புகள்லாம் இங்கே இருக்கா, சரியாக இயங்குதா, நீ வந்து சீராக இயங்கு, சீராக இயங்கு, நீ வந்து ஒரு ஆற்றலோடு இருக்க, உனக்கு வந்து நீ இந்த பிரபஞ்ச மகாசக்தியாக நீயே இருக்க, இப்படின்ற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியான வார்த்தையை ஒவ்வொரு உடல் உறுப்பையும் கண்களை மூடி நீங்கள் பார்த்து சொல்லும் பொழுது உங்கள் உடம்பு தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிளென்ஸ் ஆகிடும். அதாவது அந்த உடல் உறுப்பும் சீராக இயங்கும், உங்கள் மனமும் வந்து பார்த்தீங்கன்னா சீராக இயங்கும். இப்போது இதுக்கு தான் வந்து நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு இந்த உடம்பு வந்து ஒரு காலைல வந்து விடியுது, அப்படியே அந்த நாள் வந்து போய்கிட்டு இருக்கு.
நைட் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு மறுநாள் எந்திரிக்கிறோம். நம்ம தூங்காமல் ஒரு 3 நாள் இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த உடலுக்கு தேவையான பிராணசக்தி நம்ம தூக்கத்து மூலியமாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு, உணவு மூலியமாக தான் கிடச்சிட்டு இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது உண்மைதான். பட் இருந்தாலும் அந்த பிராணசக்தி நம்மளையே மறந்து ஒரு மனம் வந்து ஒரு ஆழ்நிலையில் போயிட்டு ஒடுங்குறனால மட்டும்தான் மறுநாள் நம்ம புத்துணர்ச்சியாக வேலை பார்க்குறோம். ஆட்டோமேட்டிக்காக கிளென்சிங் நடந்துக்கிட்டு தான் இருக்குது தூக்கத்தின் மூலியமாக. ஆனால் அதுவும் அன்கான்ஷியஸில் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கான்ஷியஸாக நம்ம மெடிடேஷன் பண்ணி இந்த மைண்டை வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மனம் வந்து சீராக செயல்படும். இப்படி சீராக செயல்படும் போது மட்டும்தான் இந்த ஒரு சோம்பல், தள்ளி போடுவது, இதிலிருந்துலாம் கடந்து இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கடந்து நம்ம வந்து ஒரு சிறப்பாக இன்றைக்கி என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை நம்ம நினைக்கிற விஷயத்தை பண்ணணும்னா மனம் சீராக இயங்கணும். அதுக்கு வந்து சில டிப்ஸ்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக மனம் வந்து ஒரு அடுத்த பரிணாமத்துக்கு வந்து போகும். நன்றி.